ஹலோ ஹாய் மக்கள், இன்றைக்கி சூப்பரான சாப்பாடு சாப்பிட போகிறோம். செம்மையாக. இன்ன வரைக்கும் சரியான வேலை. என் கூட வேலை பார்க்குற எல்லோரும் சொன்னாங்க, மீன் குழம்பு வந்து பயங்கரமாக வச்சுருக்க, செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. நான் சாப்பிட முன்னாடியே உங்கள்கிட்ட வந்து இப்படி சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறத விட அவங்க வந்து என்கிட்ட சாப்பிட்டு சொன்னாங்க, நம்ம பெரிய வெளியில் போயிட்டு பெரிய வேறு கடைகளுக்கு வேறு ஹோட்டலில் போய் இப்படி இந்த மாதிரிலாம் வந்து கிடைக்காது, இவ்வளோ இவ்வளோ பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்து வெளியில் போய் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து இந்த சாப்பாடு வந்து இவ்வளோ மீன் குழம்பு வந்து இந்த மாதிரி மீன் குழம்பு வந்து எங்கேயுமே வேறு ஹோட்டலில் வேறு கடைகளில் கூட இந்த மாதிரி கிடைக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னான். என்னடா நான் வந்து கேட்டேன், நான் வந்து வெள்ளை பூண்டு பேசில் இலை போட்டு வாளி ஆயில் ஊற்றி பச்சை மிளகா போட்டு சட்னி பண்ணி வச்சுருக்கேன், அது ஏன் எடுக்கலை, அதுவும் போட்டு சாப்பிட்றது தானே அப்படின்னு கேட்டேன். எப்போதுமே சாப்பிடுவாங்க, அதனால வந்து கேட்டேன், ஏன் இது மட்டும் மீன் குழம்பு மட்டும் மீன் மட்டும் சாப்பிட்ற அப்படின்னு. இந்த மீன் குழம்பு வந்து அடிச்சிக்கவே முடியாது, நம்ம வெளியில் போய் எந்த ஹோட்டல்லையும் இந்த மாதிரி கிடைக்காது, சாப்பிட முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது, நீ வேணால் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் தான்டா வச்சேன் அப்படின்னு நானே, ஆமாம் நீ சாப்பிட்டு பாரு, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ இன்ன வரைக்கும் வேலை வேறு பெண்டை எடுத்துட்டாங்க, அது வேறு விஷயம். என்னால் வந்து ரொம்ப டயர்டாகிட்டேன், அதனால் என்னால் முடியலை, அவ்வளோ வேலை இருந்தாலும் இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னால நான் சொன்ன அந்த சட்னி, அப்புறம் வந்து ஒரு இல்லை மீனில் வந்து புழிஞ்சு விடுறதுக்காண்டி ஒரு லெமன் ஸ்லைஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக சாப்பாடு, இந்த பக்கம் வந்து மீன். இந்த மீன் தான் வந்து இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. அது மாதிரி பாருங்கள், மீன் அப்படியே இருந்தால் ஆமாம் வேறு லெவலு. அதோடு இதோட வந்து நம்ம மீனோட வந்து இந்த சட்னி தொட்டு சாப்பிடுவோம், செம்மையாக இருக்கும், பயங்கரமாக இருக்குது. ஏன்னா சட்னியோட நான் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டேன், சிக்கனில் தொட்டு. அது கூட வந்துட்டு இந்த சட்னி கூட வந்துட்டு மட்டனு வந்து ஃப்ரை பண்ணது வந்து தொட்டு சாப்பிட்டேன், வேறு லெவலாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. மீன் அன்றைக்கி சாப்பிட்டேன், தொட்டு சாப்பிட்டேன், ஃப்ரை பண்ண மீன் செம்மையாக இருந்துச்சு. இது வந்து குழம்பு மீன், இதையும் சாப்பிடுவோம். வேறு சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. பாருங்கள், மீன் தான் உடச்சி பிச்சு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து அப்படியே சாப்பிடுவோம். சட்னியில் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. மீனில் அப்படியே எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு சாப்பிடுவோம்.
அடடா சார், என்ன டேஸ்ட்டு தெரியுங்களா? செம்ம டேஸ்ட். அவன் சொன்னான், நான் நம்பலை. இப்போ தான் தெரியுது எனக்கு இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அது கூட இந்த சட்னி தொட்டு சாப்பிட்றதுன்னு இருக்கே இந்த டேஸ்ட்டு. ஏன்னா திரும்ப திரும்ப இந்த சட்னி என்னை வந்து செய்ய சொல்கிறதுக்கு காரணமே இவ்வளோ தான், இதுதான் இந்த டேஸ்ட்டு தான். அடாடா சார், என்ன ஒரு டேஸ்ட்டுனா அருமையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தனியாக. அடடாடா, செம்ம டேஸ்ட்டுங்க, பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலு. அவன் சொன்னால் நான் நம்பலை, சாப்பிட்டு பார்க்கும்போது தெரியுது. வாங்க மீனோட சட்னி. செம்ம டேஸ்ட்டு, பயங்கரமாக இருக்குது. அது கூட அடுத்தது வந்து நம்ம சட்னியை டேஸ்ட் பண்ணி போவோம். சட்னியோட ரைஸ், சட்னியில் வந்து ரைஸ் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். அதையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சட்னிக்கும் சோறுக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட் பண்ணுவோம். இப்போ மீன் குழம்பு சோறு டேஸ்ட் பண்ணோம்ல, இப்போ இதை டேஸ்ட் பண்ணுவோம். பாருங்கள், வெறும் சட்னி தான். சட்னியோட நான் தொட்டுக்கிறேன். சட்னியோட ரைஸு செம்மையாக இருக்குது, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்டது. வேறு லெவலு, செம்ம டேஸ்ட்டு. பாருங்கள், மீன் கறி, மீன் பூரா அப்படியே உடச்சி உடச்சி போட்டு அப்படியே சாப்பிட்ற மீன் செம்மையாக இருக்குது. அடாடா. சொல்ல மறந்துட்டேன், இந்த சட்னி வச்சு எங்கேயே சாப்பிட்டேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணேன் டெல்லியில். அங்கே வந்து இந்த க்ரீன் சட்னி கொடுப்பாங்க. முள்ளங்கி சலாத்தை கூட ஒரு பிளேட்டில் சட்னி வந்து பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு க்ரீன் சட்னி பண்ணி கொடுப்பாங்க பிளேட்டில். ஒரு பக்கம் சட்னி, ஒரு பக்கம் வந்து முள்ளங்கி வெங்காயம் சலாத்தா பண்ணி கொடுப்பாங்க, லெமன் ஸ்லைஸ் எல்லாம். ஒரு பக்கம் தந்தூரி சிக்கன், அப்புறம் சிக்கன் கவாப்பு, அப்புறம் சிக்கன் டிக்கா, இதுக்கெல்லாம் அந்த க்ரீன் சட்னி கொடுப்பாங்க. தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா செம்மையாக அருமையாக இருக்கும். அது வந்து ஹோட்டலில் நானுமே செஞ்சுருக்கேன், பண்ணியிருக்கேன், சேல் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இதுதான் வந்து என்னை வந்து இங்கே அந்த சட்னி வந்து என்னை வந்து இங்கே வந்து தூண்டுச்சு செய்ய சொல்லி. ஸோ அதைத்தான் நான் இப்போ வந்து இங்கே வந்து செஞ்சிட்ருக்கேன். வேறு லெவல், பயங்கரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஓகே கைஸ், பாருங்கள், நிறையா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். Okay guys, bye.